ஊரெல்லாம் பரபரப்பா பேசப்படுற மர்ம காய்ச்சல் அப்படின்றது சீசனல் ஃப்ளூன்ற வைரல் ஃபீவர் தான் அப்படின்றத போன வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல அதுக்கான அறிகுறிகள் என்ன, ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி பருவ மாற்றத்தப்போ வரக்கூடிய சீசனல் ஃப்ளூல இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்ன அப்படின்னா, ஒன்னு ஃபீவர், அப்புறம் த்ரோட் பெயின், காஃப், கோல்ட், உடல் அசதி, உடல் வலி, ஒரு மாதிரி கனகனன்னு இருக்கிறது, கண்ணில் நீர் கோத்து வர்றது, இது மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கலாம். கூடவே வயிற்று வலி, வாந்தி, லூஸ் மோஷன், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் ரொம்ப மைல்டா தான் இருக்கு அப்படின்னா முதல் நாளே நீங்க டாக்டர் போய் பார்க்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், எக்ஸ்ரே எடுக்கணும்ன்ற பதட்டமாக வேண்டிய தேவையில்லை. சிம்பிளான ரெமடிஸ் எடுத்துக்கோங்க. முக்கியமான மூணு விஷயங்கள் பண்ணுங்க. உங்க உடம்புக்கு நல்ல ரெஸ்ட் கொடுங்க. நம்பர் டூ, நீங்க ஐசோலேட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு ஈஸியா பரவக்கூடும். ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு லீவ் போடுங்க, பெரியவங்களும் முடிஞ்ச வரைக்கும் லீவ் போட்டுக்கோங்க. நம்பர் த்ரீ, நல்ல ஹைட்ரேஷன் அண்ட் நியூட்ரிஷன், நல்ல நீர் சத்து உள்ள சத்தான உணவுகள் எடுத்துக்கோங்க. இது மூணு கூட பாராசிட்டமால், செட்ரிசின் இந்த மாதிரியான சிம்பிளான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. மொதல் மூணு நாள்ல சிம்டம்ஸ் குறையல அப்படின்னாலோ அல்லது வரும்பொழுதே ரொம்ப சிவியரா இருக்கு அப்படின்னாலோ கண்டிப்பா உங்க டாக்டர் அணுகி அதுக்கான அட்வைஸ் வாங்கிக்கோங்க.